இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் பார்க்க போகிறது வெங்காய மிளகு கறி தொக்கு பார்க்க போகிறீங்க. அது எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். பார்க்கும்போது சூப்பராக இருக்குல்ல? வாங்க வீடியோஸ் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. உங்கள் வீட்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இது சோம்பு 2 காஞ்ச மிளகாய் போட்டிருக்கோம். வெங்காயம் கட் பண்ணி வெங்காயம், பச்சை மிளகாய் 7 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். கல் உப்பு பார்த்தீங்கன்னா காணா, கொஞ்சம் தூள் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு வச்சுருந்தாங்க, எங்கே வச்சுருக்காங்கன்னு தெரில. சரி, தூள் உப்பு போட்டாச்சு. நல்லா ப்ரௌனிஸ் ஆகட்டும். கருவேப்பிலை தேவையான அளவு போட்டுக்கோங்க. அப்படியே போட்டு வதக்கலாம். வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்னு தேவையில்ல, ஓரளவுக்கு வதங்கினா போதும். நீங்கள் வீடியோஸ் பார்க்கும்போது தெரியும், அந்த அளவுக்கு வதங்கினா போதும். அப்படியே கண்டினியூ வீடியோ பார்த்துருவாங்க. இது தடுக்கா வந்து என்னென்ன போட்டிருக்கேன்னா, குண்டு மிளகா, காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். அப்புறம் வந்து சோம்பு, பட்டை கிராம்பு போட்டிருக்கோம். அதுதாங்க தடுக்கா போட்டிருக்கோம். சரி, நல்லா போட்டு வதங்கட்டும். வதங்கினோன்னே நம்ம அடுத்து போய் ஒன் பை ஒன்னாக என்ன போடுறோன்னு பார்த்துட்டு கண்டிப்பாக உங்கள் வீட்டில் வச்சு செஞ்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். இப்போ இஞ்சி பூண்டு விழுது ரெடியாக வச்சுக்கோங்க. நல்லா வதங்கி இந்த கறி சூப்பராக இருக்கும். கோழிக்கறி இது மாதிரி செஞ்சு இந்த மெத்தடில் பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு விழுது ஒரு 5 ஸ்பூன் 6 ஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் ஜாஸ்தி சேர்த்துக்கலாம். இது நான் பண்ணுறதுக்கு ஒரு 3 பேர் 4 பேர் சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்லாம். நான் பண்ணுறது கோழிக்கறி ஒரு 1/4 கிலோ எடுத்துருக்கேன். 1/4 கிலோ 300 எடுத்துருக்கேன். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ 2 தக்காளி பழுத்த தக்காளி எடுத்துங்க, அதை போட்டுடலாம். இந்த நீள வாக்கில் இருக்குது வெங்காயத்தையும் நீள வாக்கில் வெட்டி போட்டுருக்கேன். தக்காளியும் இந்த மாதிரி நீள வாக்கில் வச்சு ஒரு வதக்கு வதக்கலாம். இது நல்லா வதங்கும். தக்காளியும் நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இதில் பாருங்கள், வெங்காயம் வந்து ஜாஸ்தி இருக்குது. இது வெங்காயம் தான் ஜாஸ்தி இருக்கும் இந்த டிஷ்ஷுக்கு. ஜாஸ்தி இருந்தால் தான் நல்லா சூப்பராக இதாக இருக்கும். ரொம்ப வதங்கிடக்கூடாது. வெங்காயம் தெரியும். ஓகே, போதும், வதங்கினா போதும். இப்போ கோழிக்கறி நல்லா கழுவி வச்சுருக்கேன், அதை போட்டோம். நல்லா சதையான ஒரு கோழியாக இருக்கும். எலும்பு சதையுமாக இருக்கும். எலும்பு சதையாக இருக்கணும். அது மாதிரி எலும்பு சதையாக இருக்குது. இந்த டிஷ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுத்து மஞ்சத்தூள் கொஞ்சமாக போட்டுடலாம். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், சின்ன ஸ்பூனால் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டோம். அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டாம். கொத்தமல்லி தழை நல்லா தண்டாக இருக்கிற மாதிரி இது மாதிரி கொத்தமல்லி தழையை போடுங்க. கட் பண்ணி போடுங்க. அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். 2.5 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கலாம்.
நல்லா ஒன்லி நம்ம மல்லித்தூள், மிளகுத்தூள், ஜீரகத்தூள், சோம்புத்தூள் தான் போட போகிறோம். நம்ம வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள் போடுறது போடுறதில்ல. மிளகாத்தூளுக்கு வந்து அந்த இது பச்சை மிளகா போட்டிருக்கிறோம். லாஸ்ட்டில் மிளகுத்தூள் தான் போடுவோம். மல்லித்தூள் ஒரு 2.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு 4 பேர் சாப்பிட்ற மாதிரி நான் பண்ணுறேன். ஓகேங்களா? சரி, அப்படியே மல்லித்தூளை கொஞ்சம் பச்சை போகிற வரையும் நல்லா வதக்கலாம், அந்த குக் பண்ணலாம். ஓகேங்க, நல்லா கோழிக்கறி ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ இந்த மசாலா போட போகிறோம். இதுதான் மெயினு. லாஸ்ட்டாக இதை போட்டுட்டு ஃபினிஷ் பண்ணிட வேண்டியதான், முடிச்சிட வேண்டியதான். இது என்னென்னா மிளகு ஒரு 2.5 ஸ்பூன் 3 ஸ்பூன் போட்டுக்கோங்க. மிளகு தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கணும், ஏன்னா கொஞ்சம் காரத்துக்கு அதுதான். அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் ஜீரகம், 1.5 ஸ்பூன் சோம்பு, இதை போட்டு அரைச்சிருக்கு, ஒன்றா போட்டு அரைச்சிருக்குது. இதை அப்படி போட்டுடலாம். போட்டோன்னு பாருங்கள், கலர் சேஞ்சஸ் ஆகும். இந்த மிளகு காரம் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். இந்த மிளகு ஜீரகம் ரொம்ப நல்லாயிருக்கும். வறுத்து போட்டு அரைங்க, இல்லைன்னா இது மாதிரி போட்டுட்டு இதில் குக் பண்ணுங்கள். ஓகே, இதை போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணலாம். எப்படி வரும் டேஸ்டியாக வரும் பாருங்கள். கலரும் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகும். இந்த முறையில் பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். போட்டோன்னா வாசனையாக இருக்குது. அந்த மசாலா தூள் போட்டோன்னே செம்மையாக இருக்குது. சரி, நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு நான் கலர் எப்படி வரும்னு பாருங்கள்.
நம்ம போட்டு வச்ச பொடியை போட்டோன்னே எவ்வளோ சேஞ்சஸ் ஆகிருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குல்ல?
கறி சூப்பராக பஞ்சு போல் வந்துருக்குங்க, பாருங்கள். ஓகே, சூப்பராக பஞ்சு போல் வந்துருக்கு, ரெடி ஆகிடுச்சு. ஒரு பிளேட்டை அலங்காரம் பண்ணிட்டு கார்னிஷ் பண்ணிட்டு பார்க்கலாம். ஓகேவா? நல்லா இருக்கலாம். சில பேர் பெப்பர் சிக்கன் அது அந்த மாதிரி பண்ணுவாங்க. அது பெப்பர் சிக்கன்னா ஒரு மாதிரி பண்ணுவாங்க. இது வெங்காயம் ஜாஸ்தி போட்டு பண்ணியிருக்கோம். இந்த வெங்காயம் மிளகு கறி பண்ணி பாருங்கள், சூப்பராக ட்ரையாக தூக்கமாக இருக்குல்ல. வாங்க பார்க்கலாம். சரி, கார்னிஷ் பண்ணிட்டு பார்க்கலாம்.
அவருமே போறாரு. 3 நிமிஷம் பாக்கி இருக்கும்போது அந்த டிஃபரன்ஸை குறைக்கணும்னு தான் அவங்க நினைப்பாங்க. அவங்களுக்கான ஒரு டைம் அவுட். நம்ம எம்பையர் கோச்சஸ் கார்னர்ல அவங்க கோச் என்ன சொல்றாங்கன்னு கேட்கலாம்.
செம்மையாக சூப்பராக ரெடி பண்ணிட்டேங்க. சூப்பராக டெக்கரேஷன் பண்ணிட்டு அலங்காரம் பண்ணிட்டு வந்துட்டேன். செம்மையாக இருக்குல்ல பாருங்கள். நல்லா சாந்து அதோட இது கறியோட செம்மையாக பண்ணியிருக்கோம். நல்லா கறியும் கோழி கறியுமா எலும்பும் கறியுமா இருக்கணும். நல்லா எலும்பும் கறியும் பண்ணோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த டிஷ்ஷு. இது மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் தேங்காய் எதுவுமே அரைச்சி ஊற்றல. ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா பீஸ் எப்படி இருக்கு பாருங்கள், லெக் பீஸ் மாதிரி. இந்த மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்து சாப்பிட்டு பாருங்கள், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
அருமை, செம்மையாக இருக்குது, டேஸ்டியாக இருக்குது. உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, பாய்.